நம்ம ரீசெண்டாக போட்டு வச்சுருந்த கப்பி குட்டி போட்டுருச்சு. டே தேர்ட்டி நைன் ஆஃப் நான் மீன் வளர்க்க போகிற சீரீஸ். நம்ம ஆஸ்கருக்கு என்னாச்சுன்னு தெரில, கொஞ்சம் குறைஞ்ச மாதிரியும் இருக்குது, கொஞ்சம் ஏறின மாதிரியும் இருக்குது. அந்த டிசீஸு என்ன பண்ணுறதுனே தெரில. நம்மளோட டிராகன் எவ்வளோ டெரராக இருக்கான் பார்த்தீங்களா? இவனுக்கு தனியாக ஒரு டேங்க் செட்டப் பண்ணி வச்சாச்சு. அது ஏன்னு சொல்கிறேன். நம்ம குட்டி கப்பியோட பேரண்ட்டை பெரிய டேங்க்கில் விட்டாச்சு. மீதி இருக்கிறதெல்லாம் எப்போ குட்டி போடுன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்குள்ளே வேறு சம்பவம் ஆயிடுச்சு, அதை சொல்கிறேன். நம்ம பீட்டா ப்ரீடிங் பண்ணலான்னு ஒரு டப் எடுத்து வச்சாச்சு. அது பக்கத்துலேயே நம்ம பாதாம் லீஃப் ரெண்டு போட்டு வச்சாச்சு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு அந்த பாதாம் லீஃபோட சத்தெல்லாம் தண்ணியில் சேர்ந்துரும்ட்டு. நம்ம பீட்டாவோட வயிறு கரெக்டாக இருக்குது. இதான் கரெக்டான டைமு. இன்றைக்கோ இல்லை நாளைக்கோ ப்ரீடிங் போட்டுறணும். ஆஸ்கருக்கு இப்போதைக்கு நிறையா கல்லுப்பு போட்டு நம்மக்கிட்ட இருந்த ஆன்டி மெடிசனும் போட்டு வச்சுட்டேன். நீ நாளைக்கு தான் பார்க்கணும். ஆல்ரெடி போட்ட கப்பீஸ் குட்டியெல்லாம் இதுலேயே தான் இருந்துச்சு. இப்போ போட்டிருக்க கப்பீஸ் குட்டியும் இதுலேயே போட்டு வச்சாச்சு. ஹோமில் போய் பார்த்தா நிறையா எக்லோடோட கப்பீஸ்லாம் இருந்துச்சு, அதையும் தூக்கி போட்டு வச்சாச்சு. நம்ம பீட்டா ப்ரீடிங்காக வேற ஒரு டப்பு ஹோமில் இருந்துச்சு, தூக்கிட்டு வந்து வச்சாச்சு. இந்த ரூமை திரும்ப ப்ரீடிங் ரூமாகவே செட் பண்ணியாச்சு. இந்த ஓரமாக நம்ம பீட்டாக்காக வச்சுருக்கோம். எடுத்துகிட்டு வந்துட்ட கப்பீஸ்லாம் உள்ளே போட்டுடலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இருக்க ஓரத்தில் இந்த ஷெல்ஃபை வந்து லீஃப், இந்த பாதாம் லீஃப் இந்த மாதிரி போட்டு வச்சிடலாம். இதெல்லாம் தான் நம்ம ஹோம்லேருந்து எடுத்துகிட்டு வந்துட்ட கப்பீஸு. எல்லாத்தையும் ஒன்று ஒன்று போட்டு வச்சாச்சு. நீ நம்ம வேலை முடிஞ்சு அது குட்டி போட்டால் ஓகே தான். மிச்சம் இருந்த கப்பீஸ் எல்லாம் தூக்கிட்டு வந்துட்டு நம்ம பெரிய டேங்க்கில் போட்டாச்சு. லைட் அடித்து பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஒரு லைட்டு வாங்கி மாட்டணும் முதல்ல, அதுக்காக சேர்த்தணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே எதுவும் விழுந்துடக்கூடாதுன்னு மெஸ்ஸு போட்டு வச்சாச்சு. நம்ம செட்டப் அவ்வளோதான். இந்த சின்ன டேங்க்கில் வந்துட்டு அலிகேட்டர்காரை விட்டாச்சு. இதோட ஃபுல் வீடியோ வந்து கீழே கொடுக்குறேன். ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப்லாம் சூப்பராக இருக்கும், போய் பாருங்கள். டடா.